அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாம் நினைக்கக்கூடிய காரியத்தை நடத்தி தரக்கூடிய ஒரு வார்த்தை, நாம் விரும்பக்கூடிய விஷயத்தில் நல்லது நடத்தி தரக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையில் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை, இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உதவியை நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை. ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை தான். ஆனால் நம்ம எல்லோருடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய வார்த்தையை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு காரியத்தில் உதவி தேடக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கிறோம். அப்படி நம்ம தேடணும் அப்படின்னா இது போல வார்த்தைகளை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதை நாவால் நம்ம உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம மனசால் நம்ம எல்லோருமே தேடுறோம், இந்த விஷயத்தில் எனக்கு இதெல்லாம் நடத்தி தருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம மனசில் நினைக்கிறத விடவும் வாய் வார்த்தையாக இந்த வார்த்தையை நம்ம அதை சொல்லி கேட்கும்போது இன்னும் அது வலுவான ஒரு நம்பிக்கையாக மாறும். இதனால் கண்டிப்பாக அல்லாஹாலா ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு சந்தோஷமாக ஆனந்தமாக நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு பதில் தருவோம். அதை தான் அல்லாஹ்வும் எதிர்பார்க்குறோம். எப்போ நம்ம மனதாரவும் சரி நாவினாலும் சரி நம்பிக்கை வைக்கிறோமோ, எதை நம்ம கேட்குறோமோ, உறுதியாக நம்ம கேட்குறோமோ அதை கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்தே தீருவோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை, ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இப்போவே நீங்கள் சொல்லி பாருங்க. ஆனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லணும், ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வோடு நீங்கள் சொல்லணும். என்னுடைய ரப்பு தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன், எனக்கு இந்த காரியத்தில் அல்லாஹ் நாடனா மட்டும்தான் நடக்கும், இல்லைன்னா எதுவும் நடக்காது. அதனால் எனக்கு இந்த காரியத்தில் அல்லாஹ் கண்டிப்பாக உதவி செய்வான், நான் அல்லாஹ்விடத்தில் பிடிவாதமாக நான் கேட்டு வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய அத்தனை தேவைகளையுமே உடனுக்குடன் நமக்கு கபூலாக்கி தருவான். ஆனால் நம்மள பலரும் இந்த வார்த்தையை உறுதியாக சொல்கிறதுக்கு தயாராக இல்லை, அவ்வளோதான். ஆனால் நம்முடைய ரப்பு எப்படிப்பட்டவன் அப்படின்னா அனைத்தையுமே வாரி வழங்க தயாராக இருக்கிறான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு எதை கொடுத்தாலுமே குறைய வாய்ப்பே இல்லை. அப்போது அல்லாஹ் பெரும் கொடையாளனாக இருந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். ஆனால் நம்ம தான் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. ரொம்ப நம்பிக்கையோட நீங்கள் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி கேட்டால் கூட அல்லாஹ் தருவான். நீங்கள் ஓராயிரம் அமல்களை நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் நம்பிக்கையாக இல்லை, பலமான நம்பிக்கை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அதற்கு எந்த விதமான பலன்களுமே உங்களுக்கு கிடைக்காது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த வார்த்தையை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் உறுதியான ஒரு ஈமானோடு சொல்லுங்கள், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு சொல்லுங்கள். என்னுடைய ரப்பு மட்டும்தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன் அப்படின்னு உங்களுடைய நெஞ்சின் மீது கையை வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா அதுதான் பரக்கத்தான வார்த்தை.
அகிஸ்னி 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 யா முகீசு, உதவி செய்யக்கூடியவனே எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய், எனக்கு உதவி செய். இதை நீங்கள் எப்படி சொல்லணும்னா வாய் வார்த்தையாக நீங்கள் சொல்லக்கூடாது. உங்கள் நெஞ்சின் மீது கையை வச்சுக்கிட்டு உறுதியான ஈமானோடு சொல்லுங்கள். அல்லாஹ்வும் நீங்களும் மட்டும்தான். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் எது வேணுமோ அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் இப்போவே இந்த நிமிடமே உங்களுக்கு ஏதேனும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அந்த காரியத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுடைய கண் முன்னே வந்து நிற்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.